And her gold is not in her.
Vijay தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகி வரும் bigg boss நிகழ்ச்சியோட கண்டஸ்டன்ட்ஸ் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக தான் இருக்காங்க. தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு இருந்தவர் பரணி. ஜூலியை எல்லாருமே டார்கெட் செய்யும்பொழுது பரணி தான் ஜூலிக்கு ஆதரவா இருந்தாரு. திருப்பி அடி அப்படின்னு சொல்லி ஜூலிக்கு ஐடியா கொடுத்தவரும் பரணி தான். உடனே அவரை பொம்பளை பொறுக்கி அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசி வெளியே அனுப்பிட்டாங்க. bigg boss நிகழ்ச்சியை பல இளம்பெண்கள் பார்க்க காரணமா இருக்கிறவர் தான் ஆரவ். இளம் பெண்களோட மனதை கவர்ந்துட்டாரு ஆரவ். அவரை bigg boss வீட்டில் இருக்கும் ஒவ்வொருத்தரோடவும் கோத்து விட்டு பிளே பாய்னு காட்டுறாங்க. குண்டா ஆர்த்தி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே அவங்களோட காமெடி காட்சிகள் நினைவுக்கு வந்த காலம் எல்லாம் மலையேறிடுச்சு. bigg boss வீட்டுல ஒரு ரவுடி மாதிரி நடந்துக்கிறாங்க ஆர்த்தி. அவரை நெட்டிசன்கள் திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. பாடலாசிரியர் ஸ்நேகனை புறம் பேசும் பொல்லாதவராக்கி விட்டாரு bigg boss. ஜூலி போலியா நடிக்கிறாங்க, oviya திமிர் பிடிச்சவங்களா காட்டுறாங்க. trb படுத்துற பாட்டால bigg boss பல தில்லாலங்கடி வேலையை பார்த்துட்டு இருக்காரு. bigg boss வீட்டுல இருக்கிறவங்களோட நெகட்டிவ் பக்கத்தை மட்டும் தான் bigg boss நிகழ்ச்சியில காட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.